வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம். இது வந்து யாரால் எழுதப்பட்டது? ambethkar அப்படிங்கிற ஒரு ஆள் இந்த சட்டத்தை வந்து எழுதினார். இப்போ இந்த ஒரு ஆள் எழுதின சட்டத்தை வந்து இத்தனை கோடி மக்கள் வந்து கடைபிடிக்கணுமா அப்படின்னா கிடையாது. அது தேவையில்லாத ஒரு விஷயம். இத்தனை கோடி மக்கள் ambethkarுக்கு அடிமை கிடையாது. சரி, ambethkar எந்த மொழியில் சட்டத்தை இயற்றினார், எந்த மொழியில் எழுதினார், யாருடைய சட்டத்திட்டங்களை எழுதினது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து பார்க்கணும். இப்போ தமிழ்னா, இப்போ தமிழக அரசு அப்படின்னா நம்ம தமிழ் சார்ந்த அரசியல் சட்டத்தை தான் பேச முடியுமே தவிர ஆங்கிலேய சட்டத்திட்டங்களை நம்ம பேச முடியாது. இப்போ பிசி, எம்பிசி, எஸ்சி இது வந்து தமிழில் சட்டம் இப்படி ஒன்று இல்லவே இல்லை, அறவே கிடையாது. ஆனால் இன்றைக்கி இந்த சட்டத்திட்டம் யாராலனா பிரிட்டிஷ்காரன் அப்படிங்கிற அந்த ஆங்கிலேய சட்டத்திட்டத்தை வச்சு இந்த நாய்ங்க என்ன பண்ணுதுன்னா மக்களை ஏமாற்றி பொழைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு. இதுதான் உண்மை. இப்போ ambethkar எழுதிய எந்த மொழியில் எழுதியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆள் வந்து ஆங்கிலேய மொழியில தான் எழுதியிருக்கான், தமிழில் வந்து கிடையாது. ஆனால் பேருக்கு தமிழக அரசுன்னு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் அதனால தான் இங்கே வந்து குழப்பங்கள் வந்து அதிகமாக ஏற்படுது. இப்போ தமிழக அரசுனா நம்ம தமிழில் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம பேச முடியும். ஆங்கிலேயன்னு ஆங்கிலேய அரசை பற்றி பேசுவோம், அது அவனோட விஷயம். ஆனால் இங்கே ஆங்கிலத்தின் அடிவருடியாக அவன் சூவை நக்கிக்கிட்டு இன்றைக்கும் வாழக்கூடிய கூட்டம் தான் இந்த அரசியல்வாதிகள் கூட்டம். புரிஞ்சிருக்கு? அதாவது அவனுடைய அடிவருடியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க கூட்டம். நம்ம எதிர்த்ததே வந்து அவன் வந்து நம்ம நிலத்துக்குள்ளே வந்து இது ஆக்கிரமிச்சுக்கிட்டு நம்ம நிலத்தை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதுக்கு தான் இது பண்ணுறது. இப்போ நிறையா பேர்கள் வந்து வணிக ரீதியாக வந்து தான் நம்மளை வந்து ஆக்கிரமிச்சாங்க. போர்ச்சுகீசியர் படையெடுப்பு, டச்சுக்காரர்கள் படையெடுப்பு, பிரெஞ்சுக்காரர்கள் படையெடுப்பு, இப்போ நிறையா படையெடுப்புகளை வந்து என்னுடைய பாடத்திட்டத்தில் நான் படித்த ஒரு வரலாறு. இவங்க எல்லாமே வந்து வணிக ரீதியாக உள்ளார வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. அந்தந்த நிலப்பகுதிகளை வந்து அவங்க வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. இதுதான் வந்து இங்கே வரலாறாக இருந்துச்சு. ஆனால் இந்த வரலாறு பாடத்தையே வந்து இன்றைக்கி வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழன் வந்து தன்னுடைய வரலாறு தெரிஞ்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தமிழே படிக்காதன்னு சொன்னான் பெரியார். நம்மளுடைய வரலாறுனா நம்ம புவியியல் சார்ந்த அமைப்புன்னு இருக்கும். இப்போ தமிழர்களுக்குன்னு புவியியல், வானியல், சமூக அறிவியல், வேதியியல் அப்படிங்கிறது நிறையா இது வந்து தமிழில் தான் இருந்திருக்கு. இதெல்லாம் தமிழ்லேருந்து திருடி ஆங்கிலத்துக்கு எழுதிக்கிட்டு இந்த நூல்களை வந்து கொளுத்தி விட்டுறது, மூல நூல்களை வந்து கொளுத்தி விட்டுறது யாருக்கும் தெரியாமல். இதுதான் நடந்துட்டு இருந்த பிரச்சனைகள். அதனால தான் அவங்க அதை மீட்டு உருவாக்கம் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து கேட்டால் தமிழ் ஆங்கிலம், தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இப்போ கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் உதாரணம், இது கணிதம், இது தமிழில் உள்ள கணக்கு சார்ந்த ஒரு பாடத்திட்டம்.
இதே விஷயங்களை வந்து ஆங்கிலத்தில் தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. தமிழில் படித்தாலும் அதே கணக்கு தான் வரும். ஆனால் இது தமிழில் படிக்காமல் ஆங்கிலத்தில் தான் படிக்கணும் அப்படின்னா ஆங்கில அடிவருடியாக செயல்பட்டுட்டு இருக்க கூட்டம் தான் இந்த ஸ்டாலின், இந்த அரசியல்வாதிகள் கூட்டம் எல்லாமே. கேட்டால் அது உலக யார் சொன்னது, எப்போ அங்கீகாரம் பெற்றது, யாரால் அங்கீகரிக்க கொடுக்கப்பட்டது அப்படின்னா யார்கிட்டையுமே கிடையாது. அதுக்கு உண்டான பதில் வந்து யார்கிட்டையுமே கிடையாது. ஆனால் இவங்களா வந்து இங்கே உள்ளவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதுக்கு அடிவட்டியாக தானே செயல்படுறாங்க. அதனால் அதுக்கு ஒத்து ஊதணும்ல. அதனால் அதை கேட்டால் ஆங்கிலம் உலக லாங்குவேஜ், ஆங்கிலம் உலக லாங்குவேஜ் அப்படின்னு இவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மக்கள்கிட்ட உளவியல் ரீதியாக தப்பான விஷயங்களை வந்து பரப்பி விடுறதா. அதனால் அறிவை வச்சு செயல்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற அரசியல்லேருந்து எல்லாமே புரியும். உழைக்கிறவனுடைய உழைப்பை வந்து சுரண்டி திங்கிறதுக்காண்டி ஏற்படுத்திக்கிட்ட சட்டத்திட்டம் தான் இந்த அரசியலமைப்பு சட்டம். அதாவது உழைப்பாளர்களோட வேர்வை, அவங்களோட உழைப்பு, அவங்களோட ரத்தங்கள் எல்லாத்தையும் சுரண்டி இன்னொரு உழைக்காமல் உட்காந்து ஒரு இனம் சாப்பிடும். நான் அடுத்த பதிவில் வந்து எதெல்லாம் உழைக்காமல் மக்களை ஏமாற்றி சாப்பிடுது அப்படின்ட்டு உதாரணமாக ஏஇ ஜேஇன்ற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நான் அதை அடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.